ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை அமல்படுத்த வேண்டும் என்று வருகிற போது இடையில் ஒரே ஒரு மனிதராக ஒன்றிய அரசாங்கம் தான் பிடித்த முயலுக்கு மூணு கால், இதுக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்ய முடியாதுன்னா இது ஒரு சட்டமன்றமா? அது சுயேட்சையானதா? அதுக்கு எந்த அதிகாரமும் இல்லையா? ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பினுடைய தொழிலாளர் அணி தான் பிஎம்எஸ். ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பினுடைய மாணவர் அணி தான் ஏபிவிபி. அது ஒன்றும் பிஜேபியினுடைய அணி கிடையாது, ஆர்எஸ்எஸ் அணி. ஆர்எஸ்எஸ் ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் எப்படி பார்க்குது? இந்த ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் அஞ்சு லட்சம் நாலு ஏக்கர் இடத்துல அஞ்சு லட்சம் சதுர அடியில் டெல்லியில் மூணு டவர், ஒவ்வொரு டவர்லையும் பன்னிரெண்டு ஃப்ளோர், அப்போ முப்பத்தாறு ஃப்ளோர் கொண்ட கட்டடத்தை கட்டியிருக்கு. ஆனால் அவங்க வரி கட்ட மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, நீங்கள் அது பாசிஸ்ட தன்மை உள்ள அமைப்புன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். கூட்டாட்சி என்றாலே அவங்களுக்கு கசக்கும், கசக்கும் என்பதை விட அதை எதிராக பார்ப்பாங்க. எனவே கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கோட்பாடுகளை நீத்து போக செய்வது தான் அவங்களுடைய நோக்கம். கடந்த காலத்தில் இவங்க வந்து கூரியர் மாதிரி போஸ்ட்மேன் மாதிரின்னு சொல்றது எல்லாத்தையும் மாறி அவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, தன் விருப்ப அதிகாரம் என்பது இருக்குது. எனவே தான் விரும்புகிற அதிகாரத்தை அவர் பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் இது ஜனநாயகம் இல்லை. இந்த மாநிலங்களை இணைப்பதற்கு ஜனநாயகமும் கூட்டாட்சி தத்துவமும் தவிர்க்க முடியாது. அப்ப அதை ஒரு நபர் கேள்வி கேட்க முடியும், ஒரு நபர் தீர்த்து கட்ட முடியும் என்றால் சுதந்திர போராட்டத்தினுடைய ஸ்பிரிட்டை காலி பண்றதா அர்த்தம். பிஜேபி தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தின் மூலம் கூட்டாட்சி தத்துவத்தின் மீதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களின் மீதும் மக்களுடைய விருப்ப உரிமையின் மீதும் தொடுத்திருக்கிற தாக்குதல். இது ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையிலான போராட்டமும் போட்டியும் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் மாநில மக்கள் உரிமையின் மீதான கொலைவெறி தாக்குதல். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் சில கருத்துக்களை சொல்லி இருக்கிறது. இது ஏன் சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி அன்று உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு மாநில ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றிய பல மசோதாக்களை ஆண்டு கணக்கில் அவர்கள் கிடப்பில் போட்டிருந்தார். அப்போ எனவே இதற்கெல்லாம் அனுமதி வழங்க வேண்டும் அல்லது திருப்பி அனுப்பியிருக்க வேண்டும், அதை செய்யவில்லை என்கிற நோக்கத்துக்காகத்தான் இதில் உச்சநீதிமன்றத்தின் தலையீடு கூறி போன போது உச்சநீதிமன்றம் அது அப்படி செஞ்சது தப்பு, இதுவரை எந்த மசோதாக்கள்லாம் நிலுவையில் இருக்கிறதோ அவையெல்லாம் அனுமதிக்கப்பட்டதாக கருதி டீம்டு அசன்ட் அது வந்து சட்டமாயிரும் என்று சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் இந்த மசோதாக்களின் முடிவெடுப்பதற்கு மீது முடிவெடுப்பதற்கு ஆளுநருக்கு அதே போல குடியரசுத் தலைவருக்கு சில கால வரம்பை நிச்சயித்திருந்தார். இந்த பின்னணியில் தான் ஒன்றிய அரசு குடியரசுத் தலைவர் மூலமாக இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்டு ஒரு உச்சநீதிமன்றத்திற்கு கேட்டிருந்தார்கள். ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு இவற்றை விசாரித்து நேற்றைக்கு பதில் சொல்லியிருக்கார். ஆமாம், அவங்க as soon as possible அப்படின்னு முடிவெடுக்கணும்னு சொல்லியிருக்கிறதுக்கு கால வரம்பை நாங்கள் நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா கவர்னர் சொல்றதுக்கு கவர்னருக்கு நாங்கள் உத்தரவிட முடியாது என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா தங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை மேலோட்டமாக பார்த்தா டெக்னிக்கலாக முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தோணும். ஆனால் இதை ரெண்டு மூணு விஷயத்த சொல்கிறேன். சமீப காலத்தில் இப்போ சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு பஞ்சாப் அமைச்சரவை பரிந்துரை செய்த பிறகு ஆளுநர் கூட்ட மறுத்தார். அது எப்படி அவர் நான் தானே கூட்டணும், நான் என்னைக்கு சொல்கிறேனோ அன்னைக்கு விரும்புகிறேனோ அன்னைக்கு கூட்டிக்கிறவேன்னு சொன்னதை எதிர்த்து அங்குள்ள ஆம் ஆத்மி கட்சி நீதிமன்றம் போச்சு. இதே நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, நீங்கள் அமைச்சரவை சொன்ன பிறகு அதை தள்ளி போடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உடனே கூட்டுங்கன்னு சொல்லுச்சு. சபாநாயகரத்துடைய அதிகாரத்திலும் தலையிடக்கூடாது என்ற நிலைமை இருந்த போதும் இப்போ ஒரு ஒரு மாதம் இருக்கும் தெலுங்கானால சபாநாயகர் கட்சி மாறிகள் மீது முடிவெடுப்பதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது, உடனடியாக எடுக்கணும்னு போட்டதும் அதே உச்ச நீதிமன்றம் தான். அப்போ இந்த பின்னணியில் இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது என்பது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அது ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குது, நான் வந்தால் இதை பண்ணுவேன். இப்போ உதாரணத்துக்கு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாடு சட்டமன்றம் அதை சொல்லுது. ஆளுநர் நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு போட்டு வச்சிருந்தாருன்னா அது அமலாயிருக்காது. ஏழரை சதவீதம் கிராமப்புற பள்ளி அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீட்டில் அதை பன்வாரிலால் புரோஹித்னு இவருக்கு முன்னால் இருந்த ஆளுநர் கையெழுத்து போடவே இல்லை. அவர் போடவே இல்லைன்னு முடிவெடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏழரை சதவீதம் என்பதை அமல்படுத்த முடியாது. எனவே பிரச்சனை எங்கிருந்து வருது? ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை அமல்படுத்த வேண்டும் என்று வருகிற போது இடையில் ஒரே ஒரு மனிதராக ஒன்றிய அரசாங்கம் தான் பிடித்த முயலுக்கு மூணு கால், இதுக்கு மேலே செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்ய முடியாதுன்னா இது ஒரு சட்டமன்றமா? அது சுயேட்சையானதா? அதுக்கு எந்த அதிகாரமும் இல்லையா? அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய மாநில லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பிரச்சனையின் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு கலைஞர் அது என்ன ஆளுநர்கிட்ட கவர்னர்கிட்ட தொங்கிட்டு இருக்கணுமா?
இப்போ நீங்கள் உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள், அது தீர்ப்பு இல்லை, கருத்துக்கள் தான் என்ற போதும் இது என்ன விதமான மனோநிலை, ஏன் இப்படி பண்ணுறாங்க? சரி, நீங்கள் இந்த இதை இதை புரிஞ்சு கொள்வதற்கு அடிப்படையில் பிஜேபியை புரிந்து கொள்வது அவசியம். சரி, எல்லா கட்சியும் பல்வேறு அணிகளை வைத்திருக்கிறார்கள். இப்போ திமுகன்னா தொழிலாளர் அணி, மகளிர் அணி, அப்படியெல்லாம் மாணவர் அணி அப்படிலாம் வச்சுருக்காங்க. ஆனால் பாஜக என்பதுதான் ஆர்எஸ்எஸ் என்கிற பாசிச அமைப்பினுடைய அரசியல் அணி. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பினுடைய தொழிலாளர் அணி தான் பிஎம்எஸ். ஆர்எஸ்எஸ் என்கிற அமைப்பினுடைய மாணவர் அணி தான் ஏபிவிபி. அது ஒன்றும் பிஜேபியினுடைய அணி கிடையாது, ஆர்எஸ்எஸ் அணி. ஆர்எஸ்எஸ் ஜனநாயகத்தையும் கூட்டாட்சி தத்துவத்தையும் எப்படி பார்க்குது? ஆர்எஸ்எஸ் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவதே அவர் இருக்கிற தலைவர் நான் இறந்த பிறகு இன்னார் இருப்பார் அப்படின்னு எழுதி ஒரு மூடி முத்திரையிடப்பட்ட ஒரு கவரை கொடுத்துட்டு போனார்னா அவர் இறந்த பிறகு பிரித்து பார்த்தா என்ன பேர் இருக்கோ அதுதான் அவங்க தலைவர். அந்த அமைப்பு தன்னுடைய உறுப்பினர்கள் பட்டியலை இதை வைத்திருப்பதே கிடையாது. அது பதிவு செய்யப்படாத என்ஜிஓன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் அஞ்சு லட்சம் நாலு ஏக்கர் இடத்துல அஞ்சு லட்சம் சதுர அடியில் டெல்லியில் மூணு டவர், ஒவ்வொரு டவர்லையும் பன்னிரெண்டு ஃப்ளோர், அப்போ முப்பத்தாறு ஃப்ளோர் கொண்ட கட்டிடத்தை கட்டியிருக்கு. ஆனால் அவங்க வரி கட்ட மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு, நீங்கள் அது பாசிஸ்ட தன்மை உள்ள அமைப்புன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அந்த அமைப்பினுடைய விங்கா இருக்கு. சரி, அது ஜனநாயகத்தை பற்றி இப்படி சொல்லுது, கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி எப்படி சொல்லுது ஆர்எஸ்எஸ்? அதனுடைய ரெண்டாவது தலைவர் அது அவ கோல்வால்கர், அவரை குருஜின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்தார், ஆனால் அவர் தன்னை ஒரு ப்ரொஃபஸர்னு சொல்லிக்கிட்டார். அது வேற விஷயம் விடுங்க. அது அவங்க எதையுமே, அவங்க சூரியன் கிழக்க உதிக்குதுன்னு சொன்னால் கூட நீங்கள் செக் பண்ணிட்டு தான், ஏற்கனவே தெரிஞ்ச உண்மையினாலும் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் நம்பணும். அவ்வளோ உண்மை பேசுகிறவங்க அவங்க. சரி, அது இருக்கட்டும். அவர் என்ன சொல்லியிருக்காரு கூட்டாட்சியை பற்றி? கூட்டாட்சி என்பது ஒரு பிரிவினைவாத தத்துவம், ஒற்றை ஆட்சி முறை தான் இந்தியாவுக்கு சிறந்தது. ஒரு ஒரு அஞ்சு பேர் தகுதியும் திறமையும் தன்னலம் கருதாத போக்கும் கொண்ட கொஞ்சம் பேர் அட்வைசரை வச்சுக்கிட்டு நடத்தலாம் என்பதுதான். எனவே கூட்டாட்சி என்றாலே அவங்களுக்கு கசக்கும், கசக்கும் என்பதை விட அதை எதிராக பார்க்குறாங்க. எனவே கூட்டாட்சி தத்துவத்தினுடைய கோட்பாடுகளை நீத்து போக செய்வது தான் அவங்களுடைய நோக்கம். இப்போ நமக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க வஞ்சிப்பது, நாம் அனுப்புகிற மசோதாக்களை கிடப்பில் போடுவது, இப்படி இப்படி ஏராளமாக சொல்ல முடியும். எனவே இதை உள்ளிருந்து எப்படி சீர்குலைக்கிறதுன்னு பார்க்குறாங்க. பொதுவாக பாசிஸ்டுகள் என்ன செஞ்சாங்கன்னா நாடாளுமன்றத்தை முடக்குவாங்க, நீதிமன்றத்தை முடக்குவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை தனக்கு சப்சர்வியண்ட்டாக மாற்றுறாங்க. எலெக்ஷன் கமிஷனாக தன் வீட்டில் தான் சொல்கிறத கேட்குற வேலைக்காரர்களாக அவர்களை மாற்றுவது. இப்போ அந்த வகையில் தான் நீதிமன்றங்களை அவங்க ஆட்களை வச்சு நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து முப்பத்தி மூணு நீதிபதிகளில் ஒன்பது பேர் இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இருக்க ஒன் முப்பத்தி மூணு நீதிபதிகளில் ஒன்பது பேர் இந்த பாபர் மசூதியை இடிப்பதற்காக என்றே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஆர்எஸ்எஸ்னுடைய விஸ்வ இந்து பரிஷத், அதனுடைய ஒரு நிகழ்ச்சியிலேயோ பல நிகழ்ச்சியிலேயோ கலந்து கொண்டோம். இப்படி தகுதியற்ற பலரையும் அவங்க வந்து கொண்டு வந்திருக்கிறதாக அல்லது தங்களுக்கு தேவையானவர்களை கொண்டு வந்திருக்கிறதாக சில பத்திரிகைகள் தொடர்ச்சியாக எழுதி வந்தன. எனவே இப்போ நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத பார்த்தா எந்த வகையில் அது நியாயம்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நாள் வேணாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரொலாங்டு டிலேவாக இருந்தால் இவங்க தலையிடுவாங்களாம். ப்ரொலாங்டு டிலே என்பதுக்கு ப்ரொலாங்டு என்பதற்கு என்ன டெபினிஷன் அதை சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, ஆளுநர் நினைத்தால் ஒரு சட்டம் நிறைவேறும். அதாவது நீங்கள் ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் பேரில் பெரும்பான்மை மக்களிடம் ஓட்டு வாங்கி பெரும்பான்மை சீட்டுகள் ஜெயிச்சு நீங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை சொல்லி எங்கள் கொள்கை இதுதான்னு சொல்லி நீங்கள் போராடி ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஒரே ஒரு நபர் ஆளுநர் என்கிற முறையில் இருந்து கொண்டு உங்களுக்கு நான் அனுமதி தர மாட்டேன், டிஸ்கிரிஷனரி பவர், தன் விருப்ப அதிகாரம் அவருக்கு இருக்கான். கடந்த காலத்தில் இவங்க வந்து கூரியர் மாதிரி போஸ்ட்மேன் மாதிரின்னு சொல்றது எல்லாத்தையும் மாறி அவருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது, தன் விருப்ப அதிகாரம் என்பது இருக்குது. எனவே தான் விரும்புகிற அதிகாரத்தை அவர் பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் இது ஜனநாயகம் இல்லை. நான் இந்த தீர்ப்போட மட்டும் பார்க்கல. ஆக்சுவலாக இது மிகப்பெரிய பாதகத்தை இந்தியாவில் உருவாக்க. கூட்டாட்சி தத்துவம் என்பது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதல்ல. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்தே விடுதலை பெற்ற இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்தான விவாதம் இந்திய நாடு முழுவதும் நடந்தது. அது வெறும் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் இதனுடைய ரெப்ரசன்டேஷனாக நடந்தது. ஆனால் கான்ஸ்டியூண்ட் அசம்பிளிக்கு வெளியே பொதுமக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுற, கலந்து கொள்கிற, பங்களிப்பு செய்கிற ஏராளமான விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்தியா ஒன்று இருக்க வேண்டும் என்றால் அது கூட்டாட்சி தத்துவம் இல்லாமல் இருக்க முடியாது. எனவே தான் அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் பிரிவு இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் என்று வரையறுக்கு.
அது இந்தியா, அதை மாநிலங்களை பிரித்து வச்சிருக்கோம்லாம் சொல்ல, மாநிலங்கள் எல்லாம் இணைந்தது தான் இந்தியா. இந்த மாநிலங்களை இணைப்பதற்கு ஜனநாயகமும் கூட்டாட்சி தத்துவமும் தவிர்க்க முடியாது. அப்ப அதை ஒரு நபர் கேள்வி கேட்க முடியும், ஒரு நபர் தீர்த்து கட்ட முடியும் என்றால் சுதந்திர போராட்டத்தினுடைய ஸ்பிரிட்டை காலி பண்றதா அர்த்தம். இது பிஜேபியினுடைய அஜெண்டாவை, சாரி ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவை பிஜேபி தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தின் மூலம், ஆளுநர்கள் மூலமாக கூட்டாட்சி தத்துவத்தின் மீதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களின் மீதும் மக்களுடைய விருப்ப உரிமையின் மீதும் தொடுத்திருக்கிற தாக்குதல். இப்போ நான் பார்க்குறேன், இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பின்னடைவா, ஸ்டாலினுக்கு தோல்வியா, ஆர் என் ரவிக்கு வெற்றியா, ஒன்றிய அரசுக்கு? சி இப்படி டிஸ்கஷன் நடக்குது. ப்ராப்ளம் என்ன, இவங்க நம்ம ஒரு பில்லை கொண்டு வந்து, மசோதாவை கொண்டு வந்து அதை நிறைவேற்றவில்லை என்றால் அதன் பலன் யாருக்கு போகும்? எனவே இது ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு இடையிலான போராட்டமும் போட்டியும் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள், மாநில மக்கள் உரிமையின் மீதான கொலைவெறி தாக்கம். எனவே இது திமுக வர்சஸ் பிஜேபி அல்லது தமிழ்நாடு அரசாங்கம் எதிர் ஒன்றிய அரசாங்கம் அல்லது திரு மு க Stalin versus R N Ravi என்று சுருக்குவது ஏதோ நாம் அதுக்கு சம்மந்தம் இல்லாது என்றோ அல்லது ஒரு அது கல்வி புலத்தில் விவாதிக்க வேண்டிய விஷயமோ கிடையாது. இவங்க தான் ஒரு ரூபாய்க்கு அரிசி போடலாம், அல்லது விலையில்லா அரிசி கொடுக்கலாம், அல்லது நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நோட்டு புத்தகம் புத்தகம் எல்லாம் அரசாங்கமே கொடுக்கும், அல்லது பொது விநியோக முறையை இப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம் என்று எல்லாத்தையும் முடிவு பண்ணுறவங்க இவங்க. இதற்கான சட்டங்களை உருவாக்குறவங்க இவங்க. இதை ஒரு மனிதர் வீட்டோ பண்ண முடியும் என்றால், அதுவும் ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒருவர் இதை வீட்டோ பண்ண முடியும் என்றால் அது அவர்களுக்கு கப்பம் கட்டுவதற்கு சமமாக மாறிவிடும். எனவே நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறது. அது இந்தியாவினுடைய மிக முக்கியமான பேசிக் ஸ்ட்ரக்சர், அடிப்படை கோட்பாடுகள் இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே அது சொல்லி இருக்கக்கூடிய தீர்ப்புகளிலிருந்து விலகி போகுது. எனவே நீதிமன்றத்தினுடைய இந்த கருத்து முற்றிலும் தவறானது, அரசியலமைப்பின் நோக்கங்களுக்கு எதிரானது, மாநில மக்கள் மீது ஒன்றிய அரசு கட்டவிழ்த்து விட்டுள்ள கொலைவெறி தாக்குதலோடு உடன்பட்டு நிற்பது. எனவே உச்சநீதிமன்றம் தன்னுடைய இந்த கருத்துக்களை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தி இந்தியா இருப்பதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய, இது நல்லெண்ண அடிப்படையிலானதல்ல, இந்தியா இருப்பதற்கான அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று, அதை சீர்குலைக்கக்கூடாது என்கிற முறையில் இதை மறுசரி மறுபரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.